Friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக் பண்ண பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேக் பண்ணி டிஸ்பேச் ஆகிட்டே இருக்குது. பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அபியோ ஆகுது, ஸ்வீட் சாண்டால், அப்புறம் பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா ரெட்டு, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கஸ்டமர் க்ளீன் ஆகலுங்க பாருங்கள். க்ளீன் ஆகல எவ்வளோ பெருசு, பின்னால் பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிளான்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? ஒரு செடியோட விலை எல்லாமே உங்களுக்கு கேட்லாக்லேயே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரோஸ் வேணுமா ரோஸ் இருக்குது, பழஞ்செடி வேணுமா பழஞ்செடி இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். உங்களுக்கு மொட்டை மாடியில் வைக்கக்கூடிய பழஞ்செடி வேணுமா எல்லாமே இருக்கும். உங்களுக்கு எல்லாமே பெரிய பெரிய செடி. இப்போ ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எவ்வளோ எவ்வளோ பெரிய செடியெல்லாம் எப்படிலாம் அனுப்புறாங்க, இந்த மாதிரி செடியெல்லாம் கொரியரில் அனுப்ப முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஓகேங்களா? நாங்கள் எல்லா பிளான்ஸும் பார்த்தீங்கன்னா கொரியரில் சேஃபாக அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான பிளான்ஸ் கொடுப்போங்க. ஓகேங்களா? நம்ம வந்து கேபிஎஸ் நர்சரி பார்த்தீங்கன்னா ஜென்யூனான ஒரு பிளான்ஸை நம்ம பர்ஃபெக்டாக கொடுத்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கும் பிளான்ஸ் வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் என்னென்ன செடிகளை எந்த மாதிரி ஹைட்டில் இருக்கு பார்த்தீங்கன்னா அபியூ பாருங்கள். ஓகே, ஆனால் அபியூ பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கேட்லாகில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட் ஃபைவ் ஃபீட் ஹைட் இருக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பேரிக்காவும் ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு உங்கள் மதர் பிளான்ட் ரோசஸ்ஸு, ஜபோட்டிக்காப்பா, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ம மல்பெரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்து ஜாக் ரெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சேஃபாக பேக் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு நெல்லி. ஓகேங்களா? இந்த மாதிரி சிவப்பு கலர் வைக்கக்கூடிய நெல்லி உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒளி. ஒரு சாதா நெல்லி நம்ம வச்சுருப்போங்க. இந்த மாதிரி ரெட் கலர் நெல்லி பார்த்தீங்கன்னா லீஃபும் ரெட்டாக இருக்கும், உங்களுக்கு இதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சள் கலர் பாரிஜாதம் பூவு. இது பார்த்தீங்கன்னா ரூபி லாங்கன். ஓகே, ரூபி லாங்கனு, ஒயிட் லாங்கனு இங்கே பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாக்பூர் ஆரஞ்சு. இது பார்த்தீங்கன்னா R two E two mango. ஓகேங்களா? ஜம்போ ரெட் மேங்கோன்னு சொல்லுவோம், வேர்ல்டு ஃபேமஸான மேங்கோ. ஓகேங்களா? இது மியாசாகி பாருங்கள், கிட்டத்தட்ட எவ்வளோ ஹைட் இருக்குது, எத்தனை பிரான்ச் இருக்குன்னு பாருங்கள். Five feet to six feet ஹைட்டில் இருக்குது. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாண்டா. இது பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் தான் இருந்துச்சு. நிறைய பேர் வந்தோடனே புக் பண்ணி வாங்கிட்டாங்க. இது அவ்வளோதான், அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? பிளான்ட் இந்த மாதிரிலாம் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இது நம்ம போகாமல் கொண்டு வரோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா பாருங்கள். வியட்நாம் பலா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பங்கனப்பள்ளி மேங்கோ. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டங்க் சூரிய பலா. ஓகேங்களா? ரெட் பலா. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான புஷியான பிளான்ஸு, புதுசாக வந்து பெரிய பெரிய பிளான்ஸில் புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து வியட்நாம் ரெட்டு புக் பண்ணியிருக்காங்க. டங்க் சூரிய பலா. இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்தனகிரி அல்போன்சா. இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளீன் ஆகல. ஓகேங்களா? பாட்டில் நம்ம வீடியோ போட்டிருந்துங்க பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மதர் பிளான்ட் ரோஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு போகுது. ஓகேங்களா? உடுமலை பேட்டைன்னு சொல்லக்கூடியது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே புக் பண்ணி வாங்கிறோம். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடி ரோஸ் பாருங்கள், மொட்டுகளோட சும்மா பர்ஃபெக்டாக சூப்பராக போகுது. இது பார்த்து லேகர் ஃபீல்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் மேங்கோ. ஓகேங்களா? கருப்பு மேங்கோன்னு சொல்லக்கூடிய கஸ்தூரி வெரைட்டி. ஓகேங்களா? கஸ்தூரி பிளாக் மேங்கோன்னு சொல்லக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பேக்கிங் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். Vietnam red.
வியட்நாம் ரெட்டு பாருங்கள், சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக. வியட்நாம் ரெட்டு, அபியூ, ஸ்வீட் சாண்டாலு, கேட் ஃப்ரூட்டு எல்லாமே இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாமே நாங்கள் பேக் பண்ண அனுப்பிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுற பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொரியர் மூலிமா ஓப்பன் பாக்ஸில் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து நியரஸ்ட் எங்கே மேட்டூர் பார்சல் சர்வீஸ் இருக்கும், அங்கே தான் வரும். நீங்கள் போய் அங்கே கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு ஃப்ளவர்ஸோ இல்லை ஃப்ரூட்ஸோ உங்களுக்கு எது வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா? எல்லா வகையான ஃப்ரூட்ஸு, எல்லா வகையான ஃப்ளவர்ஸ் எல்லாமே கிடைக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது செடி ஆர்டர் பண்ணுறாங்க. உங்களுக்குலாம் நேம் எழுதி அனுப்பிட்டு இருக்குங்க. அங்கே பாருங்கள், எல்லாமே பாருங்கள், ரெட் கலர் கொடி ரோஸு, லெமனு, அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிகை mango, ice cream bean, ice cream bean, sweet sandal பாருங்கள், கிட்டத்தட்ட டென் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஓகேங்களா? டென் ஃபீட் ஹைட் பார்த்தீங்கன்னா திண்டிவனம் போகுது இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அபியூ. ஓகேங்களா? அபியூ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஓகேங்களா? சிக்ஸ் ஃபீட் ஹைட்டு. இது பார்த்தீங்கன்னா திருச்சி போகுது. ஓகேங்களா? உங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ஸ் எல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மனோரஞ்சன் சொல்லுவாங்க. இது நல்லா வாசனை வரும், கொத்து கொத்தாக பூக்கள் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? பிளான்ஸ் எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மதர் பிளான்ட் ரோசஸ் பார்த்தீங்கன்னா கேடிஎம் நர்சரி ஃபாலோ பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். பலூன் ரோஸ் பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அழகழகாக இருக்குது பாருங்கள். ஃபேரி ரோஸ் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து கேஜி கவரில் இருக்கிற ரோஜா பூக்கள்லாம் புக் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எல்லா பிளான்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு தரமான பிளான்ஸ் வேணுமா நம்மக்கிட்ட நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன் புக் பண்ணி வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கஸ்டமர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all, bye bye.